அன்னாடம் பருப்பும் கீரையும் ஆக்கி வச்சிருப்பா. அதனால் நான் இவ வீட்டு பக்கமே வர்றதில்லை, அந்த வாசனை பிடிக்கிறதில்ல. ஏதோ வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கறி ஆக்குறான்னு சொல்லிட்டு வாசலில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கேன். இவன் என்னடானா ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேட்குறா, அவள் மாமியாரை கேட்குற மாதிரி. நல்ல வேளை இவ மாமியாரா நாம் போகிறகல. ஏதோ ஆக்கி போடுடி அம்மா, கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டு நான் நடையை கட்டுறேன். நாளைக்கு மறுபடியும் நீ சாம்பாரை வச்சு ஊற்றத்தங்காட்டியும் நான் போய் சேர்ந்துடுறேன். என்ன பிரியாணியா குழம்பா? சீக்கிரம் போய் ஆக்கி ஏத்தா, போ போ போ.
நான் வந்து இன்னைக்கு cookerbriyani செய்ய போகிறேன். I means குக்கரில் கொஞ்சமாக வச்சு செய்ய போகிறேன். வெங்காயத்தெல்லாம் அப்படி சென்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருவோம். அஸ் யூஷுவல் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அது என்ன சொல்லுவாங்க, அதை போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நான் இஞ்சி பூண்டை சேர்க்குறேன். நான் ஏன் இன்னைக்கு இதை செய்கிறேன், அப்படி சிம்பிளாக செய்கிறேன் அப்படி பார்த்தா, புரட்டாசி வந்து புதன்கிழமையும் பிறந்துடுது. ஸோ அதனால் சும்மா கறியை போட்டு ஏதோ ஒன்று பண்ணி சாதத்தை சாப்பிட்டா பசங்களுக்கு பிடிக்கும். கறி எதுல எதுனாச்சும் இருக்கணும். உங்களுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். சிக்கன் பிரியர்கள், பிரியர்கள் சொல்கிறத விட வெறியர்கள்னு சொல்லலாம். இந்த ப்ரௌன் ரோஸ்ட் ஆகிட்ட பிறகு நம்ம ஸ்பைசஸ்ஸு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு பண்ணோன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். என் பசங்கிட்ட நான் சொல்லிட்டேன், இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிற ஐடியாவே இல்லை, சிக்கன் குழம்பு தான் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னும் வந்து என்னோடய தம்பி கேட்டான். நாங்கள் தனியாக இருக்கோம், தம்பி தனியாக இருக்கான். நான் வந்து பிரியாணி செஞ்சிட்றியா அப்படி கேட்டான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இல்லை பிரியாணிலாம் வேணாம், இன்றைக்கி குழம்பு சாப்பிட்ணும், இதோட அடுத்த மாதம் தான் நம்ம கறி சாப்பிட முடியும், எனக்கு குழம்பு சாப்பிடணும் போல் இருக்குது சொல்லிட்டாரு. சரி ஓகே சொல்லிட்டு நான் அங்கே குழம்பு எடுக்கிறதுக்காக கறி எடுத்துன்னு வந்துச்சு. குழம்பும் தனியாக வந்து நான் இங்கே வச்சுட்டேன். ஆனால் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரியாணி செஞ்சு கொடுக்கணும் ஆசை. நான் கேட்டேன், இங்கே வந்து இதெல்லாம் இல்லைப்பா, தயிர் வந்து ரொம்ப அதிகமாக கிடையாது, வெங்காயம் போட்டு சாப்பிட முடியாது, செய்யறதுக்கு மட்டும்தான் இருக்குது, அப்படியே சாப்பிட்டுக்கிறீங்களா கேட்டேன். ஓகே சொல்லிட்டானுங்க. புதினா தழை இல்லைப்பா, வாசனை வருமா வராதா தெரியாது அப்படின்னு. சரி ஓகே சொல்லிட்டேன். ஏம்மா கறியை போட்டு நீ செஞ்சு கொடுமா, உப்பு போட்டு பெரட்டி கொடுமா, சாப்பிட்றா அப்படின்னு சொன்னானுங்க. சரி அதனால நான் சிம்பிளாக தயார் பண்ணுறேன்.
இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துட்றேன். அப்புறமா கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துட்றேன்.
அப்புறமா கொஞ்சம் மிளகு சீரகம் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பொடி சேர்த்துட்றேன் கொஞ்சமாக. அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இது வந்து 1/2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், 1/2 கிலோ அரிசி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது. அதாவது பிரியாணி அரிசி கிடையாது, அவசரத்துக்கு வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். புழுங்கல் அரிசி பிரியாணி. புரட்டாசி மாதம் வந்துடுச்சு இல்லை, வந்துட போதில்லை, அதனால் வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியே இருந்தாலும் பரவாயில்ல பிரியாணி செய்யலான்னு ட்ரை பண்ணியாச்சு. இங்கே வந்து நல்லா அந்த எண்ணெயில் அந்த மசாலா வதங்கிட்டு இருக்குது. நான் வந்து சாதம் வடித்து விட்டுருந்தேன், அதை அப்படியே நிமித்தி விட்டுட்டேன். அந்த பக்கமாக வந்து தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் சிக்கனில் பிசைஞ்சு வச்சுருந்தேன். அந்த கறியை நம்ம வந்து இதில் சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருவோம். பார்க்குறதுக்கே ஆனால் ஜூஸியாக எம்மியாக இருக்குது. எப்படியும் இது 1/2 கிலோ கண்டிப்பாக இருக்கும். 1/2 கிலோ கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து என்னென்ன பிரியாணி செய்யணுன்ற ஐடியா இல்லாததுனால குட்டி குட்டியாக அது குழம்புக்கு தகுந்த பீஸாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் என்ன, சின்னதாக இருந்தான்னா பெருசாக இருந்தான்னா வாய்க்குள்ளே போக போகுது. ஓகே சொல்லிவிட்டு இன்றைக்கி தான் செய்ய முடியும், இதோட அடுத்த மாதம்தான் புதன்கிழமை புரட்டாசி வந்துடுது. அதனால சரி பிரியாணியும் சாப்பிட்ணும் குழம்பும் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு இதுதான். நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்து இதுக்கு மேலே தான் நான் வந்து தயிர் கொஞ்சம் சேர்க்குறேன். தயிர் வந்து அதிகமாகவும் இல்லை, நான் அதிகமாகவும் சேர்க்கல. ஒரு 1/2 கிளாஸ் தயிர் இருந்துச்சு, அதை போட்டு பரட்டி விட்டுட்டேன். அப்படியே வந்து லேசாக தான் பெரட்டணும். ஆனால் வந்து நான் கையிலே வந்து மொபைலை வச்சுட்டு செய்யறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மொபைல் ஸ்டாண்டு வச்சேன், அது வந்து சரியாகவே காமிக்க மாட்டேங்குது. அதுவும் முதல்ல அது பையனுக்கு வேணும் அப்படி சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். நான் வந்து புதினா தழை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டார். அதை வந்து சரி ஓகே, அதில் ஒரு 4-5 கொத்து வந்து அப்படியே கிள்ளிட்டு வாங்கி போட்டுக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு இப்போ ஆயிரத்துக்குலாம் டைம் இல்லை. அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் அப்படியே அந்த தலைப்பகுதியில் இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே கையால் கிள்ளி எடுத்துக்கிட்டேன். அது வந்து நல்ல வேலை வந்துச்சு அப்படி சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டேன். அதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இது மேலே தான் நான் வந்து தக்காளியே போட்டிருக்கேன். ரொம்பவும் சிறுசாக அரியலை பெருசாக அரியலை, மீடியமாக அரிஞ்சு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த தக்காளி ஜூஸ்லேயே வந்து கறி வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். தயிர் போட்டு ஊற வச்சுருந்தோம். தயிர்னாலே சாஃப்ட் ஆயிரும் இல்லையா, அது ஊற வேற வச்சுருக்கோம். கறி வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். இப்படியே லைட்டாக பரட்டி விட்டுட்டேன். சூப்பராக அப்படியே வந்து எண்ணெய் பிரிஞ்சு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு.
பார்த்தீங்களா? அது தக்காளி முழுசு முழுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அது நல்லா வந்து குக் ஆயிரும். இப்போ வந்து நம்ம தேவையான கல் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஓரத்தெல்லாம் கழுவி கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அரிசிக்கு 1க்கு 2ன்னு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் கொஞ்சமாக விட்டுட்டு இப்படி கிளறி விட்டுட்டு நான் வந்து மூடி போட்டுறேன். மூடி போட்டுட்டு குக்கர் விசில் வைக்காமல் அப்படியே ஓப்பன்லேயே விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்சமாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் நான் வந்து அது ஃபஸ்ட்டு நான் போட்டது திருப்பியும் அந்த வீடியோவில் வந்து கவர் ஆகிடுச்சி, அதனால் விட்டுடலாம். ஏதோ இந்த விஜய் டிவி விளம்பரம் மாதிரி சும்மா சும்மா போட்டதே போட்டு காட்டுவாங்களே, அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த வீடியோ கவரேஜ். சரி, ஓகே. மூடி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணி எடுத்து 1க்கு 2ன்னு அளந்து வச்சுருக்க தண்ணி எடுத்து ஊற்றிட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்க புழுங்கல் அரிசியை வந்து சேர்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் கட் பண்ணி புழிஞ்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச அந்த புழுங்கல் அரிசி, பாஸ்மதி ரைஸ் கிடையாது, ஜீரக சம்பா அரிசி கிடையாது, பிரியாணி அரிசியும் கிடையாது. அவசரத்துக்கு வீட்டில் வந்து டெய்லியும் வடிக்கிற புழுங்கல் அரிசி இருந்துச்சு. ஓகே, ஏதோ கறியை போட்டு ஒன்று செஞ்சோமா அப்படின்னு சொல்லிட்டு புழுங்கல் அரிசி போட்டாச்சு. நான் வந்து இந்த கரண்டியை நிற்க வச்சுட்டேன். இதுதான் வந்து கரண்டி நின்னாலே அது சாதத்துக்கான தண்ணி பக்குவம் சொல்லியிருக்காங்க. இது இந்த ஸ்பூன்லேருந்து இந்த நெய் விழவே மாட்டேங்குது. அப்படியே வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் நான் சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மேலே அந்த எண்ணெயில் பரட்டி விட்டோன்னா அது நல்லா கரைஞ்சி உள்ளார வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும் நல்லா. இப்போ வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் மூடி வச்சுட்டு சாதமும் தண்ணியும் ஈவனாக வர பக்குவத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டு தூக்கி தம் போட்டேன். அந்த பக்கம் தோசைக்கல் வச்சுட்டேன். பார்த்தீங்களா, இப்போ நல்லா வந்து ஃபுல்லாக குக் ஆகிடுச்சி. தோசைக்கல்லை வச்சு ஒரு 15 மினிட்ஸ் தான் விட்டேன். விட்டுட்டோடனே சூப்பராக வந்துடுச்சு. எம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது. குட்டி குட்டியாக கறி பீஸ் இருந்ததுனால அவ்வளோவா வந்து உங்களுக்கு விஷுவல் காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ வந்து அதாவது நான் பிரியாணி செஞ்ச விதம், என்னோடய ஸ்டோரி, இன்றைக்கி எதனால் நான் பிரியாணி செஞ்சேன், பசங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை பற்றி ஃபீட்பேக் சொல்லலாம். கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டாட்டா.